வணக்கம், என் பேர் வினிதா. நான் பேரூரில் இருக்கேன். எம்பிஏ வந்து முடிச்சிருக்கேன். அப்பா தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அப்பாவுக்கு இப்போ வந்து உடல்நிலை வந்து ரொம்ப வந்துட்டு மோசமாக இருக்குது. கிட்னி தான் ஃபெயிலியர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கு. ரிலேட்டிவ்ஸ் தான் கிட்னி வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் மருந்துக்கு செக்கப்பு எல்லாம் சேர்த்து 30,000க்கு மேலே ஆகுது. இந்த மாதிரி பாமக கட்சியிலேருந்து கோவில்ராஜ் சார் தான் வந்துட்டு சுச்சுவேஷன் சொன்னாங்காட்டி சார் வந்துட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அகில பாரத மக்கள் கட்சி, ராஷ்ரீய ஸநாதன சேவா சங்கம், பிராமின் அசோசியேட்ஸ் தலைவர் ராமநாதன் சார், ரமேஷ் சார் வந்து அவரும் 2 பேரும் வந்து வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவை பார்த்தாங்க. கோவைராஜ் சார் சொல்லி அவங்களும் வந்து ஃபண்டு வந்துட்டு நம்மளுக்கு டொனேட் பண்ணாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் இதை பார்க்குற எல்லோரும் வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணித்தாங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பரும் ஃபோன் நம்பரும் கீழே நாங்கள் கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணித்தாங்க. Thank you.
வணக்கம். ராமநாதன், ராஷ்ரீய ஸநாதன சேவா சங்கம் அகில பாரத மக்கள் கட்சியோட தலைவர். பாமகவை சேர்ந்த கோவை ராஜ் மாவட்ட செயலாளர் அவர்கள் நேற்று நைட்டு எனக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டு, பேரூரில் ரொம்ப ஏழ்மை நிலையில் ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம், அவங்களுக்கு அவங்க ரிலேஷனே கிட்னி கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் டெய்லி செக்கப்புக்கும் மந்த்லி மெடிசனுக்கும் கிட்டத்தட்ட 30,000 ரூபாய்க்கு மேலே வருது. அவங்க ரெண்டு பேரும் பொண்ணு தான், அவங்க வீட்டில் படிச்சுட்டு இப்போ தான் முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும், என்னால் முடிஞ்ச நான் பண்ணேன், நீங்களும் எதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னார். அதனால் இன்றைக்கி நேராக அவங்க வீட்டுக்கே வந்து அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்லி எங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கோம். இதை பார்க்குற எல்லாரும் உங்களால் என்ன முடியுமோ அந்த குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.